பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது கீழ்கொடுங்காலூர் அருகில் இந்த வீடு இது இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண்ணுங்க, தரமான சைட்டு. நமக்கு ஒரு இருபது அடி பஞ்சாயத்து பொது வழிப்பாதை, ஒரு இருபது அடி வழித்தடம் வந்து நம்ம சைட்டுக்கு ஜாயிண்ட் ஆகுதுங்க. டா நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை கேட்டு தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதனால் சொத்தில் வந்து எதுவும் வில்லங்கம் கிடையாதுங்க. தரமான சொத்து தான். நமக்கு வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண். இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அறுபது அடி வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. ஓனர் வந்து ஒரு சென்டின் விலை வந்து இருபதாயிரரூபா சொல்லி பதினெட்டு ரூபா நிற்கிறாருங்க. ஒரு புஞ்சை இடங்க, ஒரே டாக்குமெண்ட்டு. சொத்து வந்து தெளிவாக இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. நம்ம கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. அறமா தரமான சைட்டு. நம்ம மேல்மருவத்தூர்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்ரு வருங்க சைட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்ரு வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. இடம் பாருங்கள், ஒரே நீட்டாக ஸ்கொயராக இருக்குது. புஞ்சை இடங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பருக்கு தரமான சைட்டுங்க. ஓனர் வந்து ஒரு சென்டின் விலை இருபதாயிரரூபா சொல்லி பதினெட்டு ரூபா நிற்கிறாருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம கீழ்கொடுங்காலூர் கூட்டுரோலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. இடம் பாருங்கள், நீட்டாக இருக்குதுங்க. புஞ்சை இடம், ரெட் சாயில் மண்ணுங்க, தரமான சைட்டுங்க. நம்ம தார் சாலையிலேருந்து ஒரு இரநூறு மீட்ரு பஞ்சாயத்து பொது வழி பாதையில் தான் அந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நமக்கு ஒரு அறுபது அடி தான் ஃப்ரண்டேஜ் வருது. ஐம்பது அறுபது அடி வரும் ஃப்ரண்டேஜ். அதனால் ஒரு சென்டின் விலை இருபதாயிரரூபா சொல்லி பதினெட்டு ரூபா நிற்கிறாருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. இது இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.